அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். இந்த நாளில லெந்து காலத்தின் துவக்கத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை. தயவு கூர்ந்து அனைவரும் ஆலயத்துக்கு செல்வோம், இறைவனை தொழுது கொள்வோம், தொடர் வேதாகமத்தில் இணைந்திருப்போம். உபாகம புஸ்தகம் பதினான்கு துவங்கி வாசிக்கலாம். இணை சட்டம் பதினான்கு. துக்கம் கொண்டாடும் முறைமைக்கு தடை. நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் மக்கள். எனவே இறந்தவருக்காக உங்கள் உடலை சிதைத்துக் கொள்ள வேண்டாம், உங்கள் தலைமுடியை மழித்துக் கொள்ளவும் வேண்டாம். ஏனெனில் நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினம். மண்ணுலகின் மீது உள்ள மக் எல்லா மக்களினங்களிலும் உங்களையே தம் தனி சொத்தாக ஆண்டவர் தேர்ந்து கொண்டார். உண்ணத்தக்க தகாத விலங்குகள். தீட்டான எதையும் உண்ண வேண்டாம். நீங்கள் உண்ணத்தக்க தகும் விலங்குகள் இவையே: மாடு, செம்மறியாடு, வெள்ளாடு, கலைமான், காட்டுமான், கவரிமான், காட்டு வெள்ளாடு, கொம்புமான், காட்டெருது, காட்டு செம்மறி ஆகியன. மேலும் விரிகுழும்புள்ள விலங்குகளில் குளம்புகள் இரண்டாக பிரிந்திருப்பதும் அசை போடுவதுமான விலங்குகளை உண்ணலாம். ஆயினும் அசை போடுவனவற்றிலும் விரிகுழும்பு உள்ளவற்றிலும் ஒட்டகம், முயல், குழிமுயல் போன்றவற்றை உண்ண வேண்டாம். ஏனெனில் அவை அசை போடுகின்றன, ஆனால் அவற்றுக்கு விரிகுழம்பு இல்லை. அவை உங்களுக்கு தீட்டானவை. பன்றி விரிகுழம்பு உள்ளதாயினும் அசை போடுவதில்லை, அதுவும் உங்களுக்கு தீட்டானது. இவற்றின் இறைச்சியை உண்ணவும் வேண்டாம், இவற்றின் இறந்த உடலை தொடவும் வேண்டாம். நீர் வாழ்வன அனைத்திலும் சிறகும் செதிலும் உள்ளவற்றை நீங்கள் உண்ணலாம். சிறகும் செதிலும் அற்ற எதையும் உண்ணலாகாது, அவை உங்களுக்கு தீட்டானவை. தீட்டற்ற எல்லா பறவைகளையும் நீங்கள் உண்ணலாம். அவை பறவைகளின் பின்வருவன அவற்றை நீங்கள் உண்ணலாகாது: கழுகு, கருடன், பயிரி, வல்லூறு, எல்லாவித பருந்துகள், எல்லாவித காகங்கள், நெருப்பு கோழிகள், கூகைகள், செம்பூகங்கள், எல்லா விதமான வேட்டை பருந்துகள், ஆந்தை, கோட்டான், நாரை, மீன் கொத்தி, நீர்க்காகங்கள், நீர்க்கோழி, கொக்கு மற்றும் எல்லாவித வல்லூறு, புழுக்கொத்தி, வௌவால் ஆகியன. மேலும் பரப்பனவற்றில் பூச்சிகள் யாவும் உங்களுக்கு தீட்டானவை, அவற்றை உண்ண வேண்டாம். தீட்டற்ற பறவைகள் அனைத்தையும் நீங்கள் உண்ணலாம். தானா இறந்து போன எதையும் உண்ண வேண்டாம். ஆனால் அதை உன் வீட்டில் இருக்கும் அந்நியனுக்கு உண்ணும்படி நீ கொடுக்கலாம், அல்லது வேற்றினத்தானுக்கு விற்கலாம். ஏனெனில் நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் தூய மக்களினம். வெள்ளாட்டு குட்டியை அதன் தாய்ப்பாலில் சமைக்க வேண்டாம். பத்தில் ஒரு பாகம் அளிப்பதற்கான சட்டம்.
ஆண்டுதோறும் நிலத்தில் விளையும் எல்லா பலன்களிலும் பத்தில் ஒரு பங்கை பிரித்தெடு. தம் பெயர் விளங்கும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொண்ட இடத்தில் உன் தானியங்களிலும் உன் திராட்சை ரசத்திலும் எண்ணெயிலும் பத்தில் ஒரு பங்கையும் உன் ஆடு மாடுகளின் தலையீற்றுகளையும் அவரது திருமுன் உண்பாய். அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு என்றும் அஞ்சி நடக்க கற்றுக்கொள்வாய். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி அளிக்கும் பொழுது அவர் தம் பெயர் விளங்கும்படி தேர்ந்து கொண்ட இடம் உனக்கு வெகு தொலைவில் இருந்தால் நெடும் பயணம் செய்ய வேண்டியதாயும் உன் பொருள்களை தூக்கி செல்ல முடியாததாயும் இருந்தால் நீ அதை விற்று பணத்தை கையில் எடுத்துக்கொண்டு உன் கடவுளாகிய ஆண்டவர் தெரிந்தெடுக்கும் இடத்திற்கு செல். அங்கே உன் விருப்பம் போல் மாடு, ஆடு, திராட்சை ரசம் அல்லது மது ஆகியவற்றை உன் நெஞ்சம் விரும்ப எதையும் அதை அந்த பணத்திற்கு வாங்கி நீயும் உன் வீட்டாரும் உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னில் உண்டு மகிழ்வீர்களாக. உன் நகரில் குடியிருக்கும் லேவியனுக்கு உன்னோடு பங்கும் சொத்துரிமை இல்லாததால் அவனை கைவிட்டு விடாதே. மூன்றாம் ஆண்டில் இறுதியில் அவ்வாண்டில் விளைகின்ற எல்லா பலன்களிலும் பத்தில் ஒரு பாகத்தை பிரித்து உனது நகரின் வாயில் அருகே வை. உன்னோடு பங்கும் சொத்துரிமையும் இல்லாத லேவியரும் உன் நகரில் வாழும் அந்நியரும் அனாதைகளும் கைம்பெண்களும் உண்டு நிறைவு கொள்வர். அப்பொழுது அனைத்து செயல்களிலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். ஏழாம் ஆண்டு பதினைந்தாம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். ஏழாம் ஆண்டின் முடிவில் நீ விடுதலை அளிப்பாய். விடுதலையின் விவரம் இதுவே. ஒருவன் உனக்கு அடுத்திருப்பவனுக்கு கொடுத்த கடனிலிருந்து அவனை விடுதலை செய்யட்டும். அது ஆண்டவருக்கென குறிக்கப்பட்ட விடுதலை ஆண்டாகையால் தனக்கு அடுத்திருப்பவனுக்கோ தன் சகோதரனுக்கோ கொடுத்த கடனை தண்டல் செய்ய வேண்டாம். வேற்றினத்தானின் கடனை நீ தண்டல தண்டலாம். ஆனால் உன் சகோதரன் பட்ட கடனிலிருந்து விடுதலை கொடு. உன்னிடம் வறியவர் இல்லாதிருக்கட்டும். அப்பொழுது நீ உரிமை சொத்தாக்கி கொள்ளும்படி உன் கடவுளாகி ஆண்டவர் உனக்கு கொடுக்கும் நாட்டில் உன்னை ஆசியால் நிரப்புவார். நான் இன்று உனக்கு கட்டளையிடும் எல்லா கட்டளைகளையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிருந்து உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடு. அப்பொழுது உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு தந்த வாக்குறுதிப்படி உனக்கு ஆசி வழங்குவார். நீ பல இனத்தாருக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். நீ பல இனத்தாரையும் ஆளுவாய், உன்னை எவனும் ஆள மாட்டார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கும் நாட்டில் உள்ள எந்த நகரிலாவது உன் சகோதரன் ஒருவன் வறியவனாயிருந்தால் உன் வறிய சகோதரன் மட்டில் உன் உள்ளத்தை கடினப்படுத்தாதே, உன் கையை மூடிக்கொள்ளாதே. மாறாக அவனுக்கு உன் கரங்களை தாராளமாக திறந்து அவன் தேவைக்கு ஏற்ப எவ்வளவு தேவையானாலும் கடன் கொடு. விடுதலை ஆண்டாகிய ஏழாம் ஆண்டு அண்மையில் உள்ளதே என்று ஏங்குமாறு உன் உள்ளத்தில் நெறிக்கட்ட சிந்தனைகள் எழாதபடி எச்சரிக்கையாய் இரு. ஏனெனில் உன் வறிய சகோதரனை எரிச்சலுடன் நோக்கி அவனுக்கு எதுவும் தரவில்லை எனில் உனக்கு எதிராக அவன் ஆண்டவரிடம் முறையிடுவான். அது உன்னை குற்றத்திற்கு உள்ளாக்கும். நீ அவனுக்கு தாராளமாய் கொடு. அவனுக்கு கொடுக்கும்போது உள்ளத்தில் பொறுமாதே. அப்பொழுது நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளிலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். உனது நாட்டில் ஏழைகள் என்றும் இருப்பர். எனவே நான் உனக்கு கட்டளையிட்டு சொல்கிறேன், உன் சகோதரனுக்கும் உன் அயல் உன் நாட்டில் உள்ள நாட்டில் உள்ள வறியவர்க்கும் தேவையுள்ளவர்க்கும் உன் கையை தாராளமாய் திற. அடிமைகளை நடத்தும் முறை. உன் இனத்து ஓர் எபிரேயனோ ஓர் எபிரேயளோ உன்னிடம் அடிமையாய் விலைப்பட்டிருந்தால் ஆறு ஆண்டுகள் அவர்கள் உனக்கு பணிபுரியட்டும். ஏழாம் ஆண்டில் உன்னிடமிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை அனுப்பிவிடு. உன்னிடமிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை அனுப்பும் பொழுது வெறுங்கையராய் அனுப்பாதே. உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கியுள்ளபடி உன் ஆட்டு மந்தையிலும் உன் களத்திலும் உன் திராட்சை ஆலையிலும் இருந்து தாராளமாக அவனுக்கு கொடுத்து அனுப்பு. எகிப்து நாட்டில் நீ அடிமையாக இருந்தாய் என்பதையும் உன் கடவுளாகிய ஆண்டவரே உன்னை மீட்டார் என்பதையும் நினைவில் கொள். எனவே நான் உனக்கு இதை கட்டளையிடுகிறேன். ஆனால் அவன் உன் மீதும் உன் வீட்டார் மீதும் அன்பு கூர்வதால் உன்னிடம் தங்குவது அவனுக்கு நலமென்று தோன்றுவதாலும் உம்மை விட்டு போக மாட்டேன் என்று உன்னிடம் கூறுவானாகில், நீ ஒரு குத்தூசியால் அவன் காதை கதவோடு சேர்த்து குத்துவாய். அதன் பின் அவன் என்றென்றும் உன் அடிமையாய் இருப்பான். உன் அடிமை பெண்ணுக்கும் அவ்வாறு செய். நீ அவனுக்கு விடுதலை கொடுத்து அனுப்பி விடுவது உனக்கு வருத்தம் தரலாகாது. ஏனெனில் அவன் ஒரு வேலையாளே பாதி கூலிக்கு ஆறு ஆண்டுகள் உமக்கு பணி செய்திருப்பான். மேலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் நீ மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு ஆசி வழங்குவார். ஆடு மாடுகளின் தலையீற்று.
உன் கடவுளாகிய உன் ஆடு மாடுகளின் தலை ஆண் தலையீற்றுகளை உன் கடவுளாகிய ஆண்டவருக்கென ஒப்புக்கொடு. உன் மாட்டின் தலையீற்றிடம் வேலை வாங்காதே. உன் ஆட்டின் தலையீற்றின் ரோமத்தை கத்தரியாதே. உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் இடத்தில் நீயும் உன் வீட்டாரும் ஆண்டுதோறும் அவர் தம் திருமுன் அவற்றை உண்பீர்கள். அவை ஏதாகிலும் குறைவுள்ளன குறைவுள்ளவனவாய் இருப்பின், மூடம், குருடு அல்லது வேறு எந்த ஊனமும் இருப்பின் அவற்றை உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு பலியிடாதே. அவற்றை உன் நகர எல்லைக்குள் உண்பாயாக. கலைமானையும் கவரிமானையும் உண்பது போல் உண்ணலாம். தீட்டுள்ளவனும் தீட்டற்றவனும் உண்ணலாம். அதன் இரத்தத்தையோ உண்ண வேண்டாம். தண்ணீரை போல் அதை தரையில் ஊற்றிவிடு. பதினாறாம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். பஸ்கா திருவிழா. ஆபீபு மாதத்தை நினைவில் கொண்டு உன் கடவுளாகிய ஆண்டவருக்கென பஸ்கா பஸ்காவை கொண்டாடு. ஏனெனில் ஆபீபு மாதத்தில் தான் ஓர் இரவில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை எகிப்திலிருந்து வெளிக்கொணர்ந்தார். தம் பெயர் விளங்கும் பொருட்டு ஆண்டவர் தெரிந்து கொள்ளும் இடத்தில் உன் ஆடு மாடுகள் இருந்து உன் ஆண்டவராகிய கடவுளுக்கு பஸ்கா பலி கொடுத்து பஸ்கா பலி செலுத்து. அதனுடன் புளிப்புள்ள அப்பத்தை உண்ணாதே. எகிப்து நாட்டிலிருந்து நீ வெளியேறி நாளை உன் வாழ்நாளெல்லாம் நினைவு கூறும் வண்ணம் ஏழாம் நாள் ஏழு நாள் அவற்றை புளிப்பற்ற அப்பத்தோடு உண்பாய். அது துயரத்தின் அப்பம். இனி நீ எகிப்து நாட்டிலிருந்து அவசரமாய் புறப்பட்டு வந்தாய். உன் எல்லைக்குள் எங்கும் ஏழு நாள்களுக்கும் புளிப்புள்ள அப்பம் இருத்தலாகாது. நீ முதல் நாள் மாலையில் செலுத்தும் பலியின் இறைச்சி எதுவும் இரவு முழுவதும் காலை வரையிலும் இருத்தலாகாது. உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கும் கொடுக்க போகும் எந்த நகருக்குள்ளும் நீ பஸ்காவை பலி செலுத்த வேண்டாம். ஆனால் அவர் தம் பெயர் அதில் நிலைக்கும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் இடத்தில் நீ பஸ்கா பலியை செலுத்து. கதிரவன் மறையும் மாலை வேளையில் நீ எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த நேரத்தில் பலி செலுத்து. உன் கடவுளாகிய ஆண்டவர் தெரிந்தெடுக்கும் இடத்தில் அதை நெருப்பில் வாட்டி உண்பாய். விடியற்காலையில் உன் கூடாரத்திற்கு திரும்பி செல்வாய். ஆறு நாள்களுக்கு நீ புளிப்பற்ற அப்பத்தை உண்பாய். ஏழாம் நாள் உன் கடவுளாகிய ஆண்டவருக்காக திருப்பேரவை கூடும். அன்று நீ வேலையும் செய்யலாகாது. அறுவடை விழா. ஏழு நீ ஏழு வாரங்களை எண்ணிக்கொள். விளைந்து நிற்கும் கதிரில் கதிரா கதிரறிவாளை முதலில் வைத்த நாள் தொடங்கி ஏழு வாரங்களை கணக்கிடு. அதன் பின் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கான வாரங்களின் விழாவை கொண்டாடு. அவர் உனக்கு ஆசி வழங்குவதற்கு ஏற்ப உன் கைகளால் அவற்றுக்கு தன்னார்வ காணிக்கைகளை செலுத்து. உன் கடவுளாகிய ஆண்டவர் தம் பெயர் விளங்குமாறு தெரிந்தெடுக்கும் இடத்தில் நீயும் உன் புதல்வரும் புதல்வியரும் உன் ஆண் ஊழியர்களும் பெண் ஊழியர்களும் உன் நகரில் உள்ள லேவியனும் அந்நியனும் அனாதைகளும் கைம்பெண்களும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் மகிழ்வீர்களாக. நீ எகிப்தில் அடிமையாய் இருந்தாய் என்பதை நினைவு நினைவில் இருத்தி இந்த முறைமைகளை கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. கூடார விழா.
உன் களத்தின் பலனையும் ஆலையின் பலனையும் சேகரித்த பின் கூடார விழாவை ஏழு நாள்கள் கொண்டாடுவாய். நீயும் உன் புதல்வரும் புதல்வியரும் அடிமைகளும் அடிமை பெண்களும் உன் நகரில் உள்ள லேவியனும் அந்நியனும் அனாதைகளும் கைம்பெண்களும் விழாவில் மகிழுங்கள். உன் ஆண்டவர் தெரிந்தெடுக்கும் இடத்தில் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஏழு நாள் விழா கொண்டாடு. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நில நிலத்தின் விளைச்சல்களுக்கும் நீ மேற்கொள்ளும் செயல்களுக்கும் அனைத்திற்கும் ஆசி வழங்குவார். அப்பொழுது நீ நிறைவாக மகிழ்ச்சி வருவாய். ஆண்டில் மூன்று முறை உன் ஆண் மக்கள் அனைவருக்கும் உன் கடவுளாகிய ஆண்டவர் தெரிந்தெடுக்கும் இடத்தில் அவர் திருமுன் வர வேண்டும். புளிப்பற்ற அப்ப விழாவில், வாரங்கள் விழாவிலும் கூடார விழாவிலும் வர வேண்டும். ஆண்டவர் திருமுன் அவர்கள் வெறுங்கையராய் வர வேண்டாம். கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கியுள்ளதற்கேற்ப ஒவ்வொருவரும் தன்னால் ஆனதை கொண்டு வருவானாக. நீதி வழங்கும் முறை. உன் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் குலங்களுக்கென கொடுக்கும் எல்லா நகர்களையும் நீதிபதிகளையும் தலைவர்களையும் நியமனம் செய்வாய். அவர்கள் நீதியுடனும் நேர்மையுடனும் மக்களுக்கு தீர்ப்பு வழங்கட்டும். நீதியை திரித்து விடாதே, ஒரு தலை சார்பாக செயல்படாதே, கையூட்டு வாங்காதே. ஏனெனில் கையூட்டு ஞானிகளின் கண்களை குருடாக்கும், நேர்மையாளரின் வாழ்வை புரட்டிவிடும். நீதியை, ஆம், நீதியை மட்டுமே நிலைநிறுத்து. அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டை உடைமையாக்கிக் கொள்வாய். உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீ எழுப்பவிருக்கும் பீடத்தின் அருகில் அசேரா கம்பங்களை ஊன்ற வேண்டாம், சிலை தூண்களையும் நிறுத்தாதே. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் அவற்றை வெறுக்கிறார். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட இணைச்சட்டம் பதினான்கு, பதினைந்து, பதினாறு வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலங்களில் உண்டாகட்டும். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இணைத்திருங்கள், இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, இந்த நாளில ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுங்கள். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.